இப்போ நம்ம சேலத்தில் தாங்க இருக்கோம். குப்பனூரில் இருக்கோங்க. குப்பனூர்ல இருந்து நம்ம ஏற்காடு போக போகிறோம். ஏன்னா வித்தியாசமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா? நம்ம குப்பனூர்ல இருந்து ஏற்காடு போகிற வழி இந்த வழி தாங்க. யாருக்குமே தெரியாத வழி, பல பேருக்கு தெரியல இந்த வழி. ஏன்னா இந்த வழி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் ரெகுலராக போகிற வழி பார்த்தீங்கன்னா நம்ம கோரிமேடுல இருந்து நம்ம அடிவாரத்துல இருந்து நம்ம ஏற்காடு மேலே போவோம். அது ரெகுலர் வழி, நார்மலாக இருக்குங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. எந்த இதில் இருந்துன்னா நம்ம கணேஷ் காலேஜ் வழியில், அதாவது குமரிகிரிலேருந்து வந்தாங்க. குமரிகிரி கணேஷ் காலேஜ், கணேஷ் காலேஜில் இருந்து நம்ம அயோத்தியப்பட்டினம், உடையாப்பட்டி, உடையாப்பட்டியிலேருந்து அது அயோத்தியப்பட்டினம், அயோத்தியப்பட்டினம்லேருந்து நம்ம அரூர் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்ல இருந்து வந்தோம்னா குப்பனூர், குப்பனூர்ல இருந்து லெஃப்ட் சைடு கட் ஆனோம்னா நம்ம ஏற்காடு அடிவாரங்க. ஏற்காடு அடிவாரத்துல இருந்து 2 செக் போஸ்ட் வரும். செக் போஸ்ட்ல இருந்து நம்ம ஏற்காடு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டோல்கேட் தாண்டி இருக்கோங்க. ரெண்டாவது டோல்கேட் நம்ம தாண்டிட்டோம். ஹெல்மெட் போட்டு நல்லா சேஃபாக வாங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. போகிற வழி பார்த்தீங்கன்னா கொட்டச்சேடு, வாலாவந்தி அந்த வழியில் போவோங்க. இந்த வழி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த நம்ம ரெகுலராக போகிற வழி பார்த்தீங்கன்னா கோரிமேடு, அடிவாரம் அந்த வழி பார்த்தீங்கன்னா டிராஃபிக்காக இருக்குங்க. எனி டைம் ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். இந்த வழி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வழியை யூஸ் பண்ணி பாருங்க. ஏதோ பிரச்சனை போல மக்களே. வெயில் அடிக்குதுங்க. ஆனா பட் பாத்தீங்கன்னா இப்பயே ஓரளவுக்கு குளிரா இருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா சில்லுன்னு காத்தடிக்குது. சூப்பரா இருக்கு. இந்த வழி வழக்கம் போலதாங்க. கொட்டச்சேடு, வாலாவந்தி, ஏற்காடு, இந்த 3 ஏரியாவுக்கு மெயினான ஏரியா ரெண்டுமே. அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம போக போறோங்க. பாருங்க மக்களே, நான் ஒரு சின்ன இடத்துக்கு வந்திருக்கேன். பாக்குறீங்களா? சூப்பரா இருக்குங்க. ஏற்காடுல இப்படி தான், இந்த வழியில இப்படி தான். முன்னாடி பார்த்தீங்களா அருவி ஓடிட்டு இருக்கு சின்னதா. சூப்பரா இருக்குல்ல? இங்க சூப்பர்ல.
நம்மளுக்கு அதிர்ஷ்டம், ரெண்டாவது சின்ன அருவி நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு காமிக்கிட்டுங்களா? அப்படியே அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. சூப்பருங்களா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வழி ஃபுல்லா அருவியா தான் இருக்கும். ஏன்னா இந்த வழி சூப்பரா இருக்குங்க. ரெண்டாவது அருவி பார்த்துட்டோம். மக்களே, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த வழி பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா நைட்டில் ஒரு லைட் ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாதுங்க. பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த வழியில் என்ன ஃபேமஸ் ஆகாமல் இருக்குது. ஃபேமஸ் ஆகாமல் இருக்குன்னா இந்த டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் டெவலப்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் தைரியமாக நம்ம ட்ராவல் பண்ணலாம். நைட்டு மட்டும் அவாய்ட் பண்ணிருங்க போதும். ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே அவாய்ட் பண்ணிருங்க. அதுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா சொர்க்கங்க. இந்த வழி பயங்கரமான சொர்க்கங்க. பார்க்க தானே போகிறீங்க, வாங்க போகலாம், நம்ம காமிக்கிறேன் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி எல்லாரும் டூ வீலரில் வரப்ப கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு வாங்க, ஓகேங்களா? உங்கள் பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? இங்கெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக போட்டுட்டு வராங்க இப்போ தான். இந்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயில் ஸ்டாப்புங்க. இங்கே ஒரு முனியப்பன் கோயில் சாமி இருக்குது. நல்லா அழகாக இருக்குங்க, அமைதியாக இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொட்டச்சேடு மக்களே, நம்ம கொட்டச்சேடுக்கு ரீச் ஆகிட்டோம். கொஞ்சம் முன்னாடி தான் ஏற்காடில் முக்கியமான இடம் கொட்டச்சேடு. சொன்னல மக்களே, கொட்டச்சேடு ரொம்ப அழகான பிளேஸுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் இதுவும் ஒன்று. ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சுற்றி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குல்ல கொட்டச்சேடுங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா பஸ் டைமிங் மட்டும் எனக்கு தெரியல, அது கண்டிப்பாக அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அப்படி தெரியுது. வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஒரு ஃபாரஸ்ட்டு இது உங்களுக்கு தெரியல. நல்லா சூப்பராக இருக்குங்க, கூலாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் வெயில் அடிக்கிறதுனாலும் கூலாக இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க. சில்லு சில்லு சில்லுன்னு காத்தடிக்குது. மழை காலத்தில் வந்தீங்கன்னா செம்ம ஃபோட்டோ பிளேஸுங்க இது, பயங்கரமாக ஃபோட்டோ பிளேஸ்.
ஒரு சில மூவிங் பிளேஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க இந்த இடத்துல. அது தெரியல சரியா. இன்னும் சூப்பரான இடங்க, அழகா இருக்கு. நல்லா அமைதியா இருக்குங்க. எங்கேயும் மரம், சுத்தி பார்த்தீங்கன்னா மரம் சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. அவ்வளோதாங்க, சொல்ல வார்த்தை இல்லைங்க. வாங்க பார்க்க தானே போறோம். பா சூப்பர் இல்ல? தேனி காத்தோட அந்த பாட்டு தாங்க வருது. வேற லெவலா இருக்கு. எங்கும் அழகோட சூப்பருங்க, வேற லெவலு. வனவிலங்குகள் நடமாடும் இடங்க. பகல்ல அந்த அளவுக்கு இருக்காது. பின்னாடி இந்த வழி தெரியுது பார்த்தீங்களா, மாராமங்கம். அந்த வழி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா மாராமங்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது அப்படியே லெஃப்ட் கட் பண்ணால் தான் ஏற்காடு. நேராக போனால் மாராமங்கம், இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்காடுங்க. சைடு பார்த்தீங்கன்னா ஏற்காடு வழிங்க. ஏற்காடுல இருந்து போகிற வழி வாழவந்தி இன்னும் ஒரே ஒரு ஏரியாங்க. சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த ஏரியா நீங்கள் பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. இந்த வழி போனால் இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், பஸ் கூட வருது. ஒரே ஒரு பஸ் இப்போ தான் வந்திருக்கு பாருங்க. இப்போ தாங்க ஒரு பஸ்ஸு போயிருக்கு. ஒரு பஸ்ஸு பார்த்துருக்கேன். கொஞ்சம் ரேருதுன்றாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பஸ் ஃபெசிலிட்டி அதிகமாக விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வழி கொஞ்சம் ரொம்ப சின்னதாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஓட்டிகிட்டு போகணும். இருந்தாலும் நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, அழகாக இருக்கும் இந்த வழி. இங்கே ஒரு மலைவாழ் கிராமத்துக்கு நல்ல ஃபெசிலிட்டிங்க பஸ்ஸு, சூப்பருங்க. இங்கே பாருங்க மக்களே, கோயில் ரொம்ப அமைதியாக அழகாக நடு காட்டுக்குள்ளே இருக்குங்க. சூப்பருங்க. இருங்க, என்ன கோயில் பார்த்து சொல்கிறேன். ஆல்ரெடி தெரியும், கொஞ்சம் ஞாபகம் வர மாட்டேங்குது. இருங்க பார்த்து சொல்லேன். கரியராமர் கோயிலுங்க, சூப்பருங்க. ரொம்ப அழகா இருக்கு. நடுவுல இருக்கு பாத்தீங்களா, காட்டுக்கு நடுவுல. பிரேம பாருங்க ஜி, சூப்பர் ஜி. இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஏற்காடு ஒரு 13 கிலோமீட்டருங்க. வாவ், செம்ம பிளேஸுங்க, அழகா இருக்கு. வேற லெவலா இருக்குங்க இடம்லாம், பயங்கரமா இருக்குங்க.
வாலாவந்தி மக்களே, வாலாவந்திக்கு வந்துட்டோம். நல்லா அருமையான கிராமம். வாலாவந்தியிலேருந்து ஏற்காடு பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்டருங்க. 11 கிலோமீட்டர் தான் போயிடலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது, புத்தூர் மட்டும்தாங்க. புத்தூர் அடுத்தது ஏற்காடு. கீரைக்காடுங்க. கீரைக்காடு இப்போதான் நம்ம கிராஸ் ஆகுறோம். அடுத்தது புத்தூருங்க. புத்தூர் அடுத்தது ஏற்காடு. நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஆனால் வெயில் நல்லாவே தெரியலைங்க. பாருங்க, ஒரே கிவேல நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கு. இப்பயே இப்படி இருக்குன்னா மழை வந்துச்சுன்னா இப்படி இருக்கும். எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. மழை தான் வரல. லாஸ்ட் டைம் வந்தேன், நான் வீடியோ எடுக்கல. ஆனால் மழையே வரல. ஆனால் செம்ம ஜில்னஸாக இருந்துச்சு. இப்பயும் கொஞ்சம் ஜில்னஸாக இருக்குது. ஆனால் வெயில் தெரியல. வெயில் அடிக்குது, ஆனால் வெயில் தெரியல. இருக்க இடம் வுட் கவுண்டி.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க, சும்மா டிராஃபிக்கே இல்லைங்க. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இயற்கையோட நல்லா பயணம் பண்ணணும்னா இந்த வழியை நீங்கள் வாங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த வழி இந்த வழின்றீங்க, அப்படி என்னடா இந்த வழியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்னும் ஏற்காடு இன்னும் போகணும், இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குது. டிராஃபிக் சுத்தமாக இல்லைங்க. நீங்கள் டிராஃபிக் தொந்தரவு இல்லாமல் நல்லா அருமையாக அமைதியாக பயணம் பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், இந்த வழியில் பாருங்கள், யாராவது இருக்காங்களா? யாருமே இல்லை. இந்த வழியில் பாருங்கள், யாராவது இருக்காங்களா? சுத்தமாக டிராஃபிக்கே கிடையாதுங்க. என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. வாங்க, அமைதியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஒரு டைமாவது வந்துட்டு போயிருங்க இந்த வழியில, நல்லா இருக்குங்க. இன்னொரு பஸ் வருது பாருங்க, சூப்பரா இருக்கு. பின்னாடி பார்த்தீங்களா அறிவிப்பு பலகை போட்டிருக்காங்க. ஏன்னா டேஞ்சர் போர்டு வச்சிருக்காங்க, அருவி ஊத்திட்டு இருக்கு, யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு டேஞ்சர் போர்டு வச்சிருக்காங்க. சின்ன கடை வீதி போலங்க. ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட் போகிற வழிங்க அது. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடே இந்த சின்ன கடை வீதி மாதிரி இருக்குங்க. ஏற்காடு பஸ் ஸ்டாண்டுங்க இதுதான். படகு இல்லம் இதெல்லாம் கீழே போகணும். இது ஏற்காடு பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸில் இருந்து வந்தோங்கன்னாங்க நம்ம அங்கேருந்து நடந்தங்க வரணும். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கீழே வரையும் ஃபெசிலிட்டி பண்ண இது கிடையாது. அந்த அளவுக்கு ஆட்டோ இருக்கும், பேசி தான் வரணும். கீழே கீழே தாங்க ஃபெசல், படகு இல்லம் எல்லாமே கீழே தாங்க இருக்கு. நல்லா ஒரு ஸ்பாட் சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்க படகு இல்லம். அப்புறம் கீழே இறங்கினீங்கன்னா ஒரு 5 பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1.5 கிலோமீட்டர் வால் கிளாக்ல நடந்து வரணும் நம்ம. இது பாருங்க, இதுதான் படகு இல்லம். ஏரி பூங்கா, அது படகு இல்லம். அந்த பக்கம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா படகு இல்லம். இதுதாங்க அண்ணா பூங்கா, ஏற்காடு. ஏற்காடு அண்ணா பூங்கா மஸ்ட், அது ட்ரை பண்ணிக்கோங்க.
ஹாய் மக்களே, ஏற்காடு வந்துட்டோம். ஏற்காடு தான் இது. ஏற்காடுல இருந்து நம்ம இன்னொரு கோயிலுக்கு போக போகிறோம் மக்களே. அதே இந்த வழியில போவோம் ரெகுலராக. அந்த வழி இல்லாமல் நம்ம இந்த வழி ட்ரை பண்ணலாம். இந்த வழி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஊர் சொன்னாங்க, மஞ்சக்குட்டைன்னு நிறைய ஊர் சொன்னாங்க. எனக்கு சரியா தெரியல. இந்த வழியில போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணலாம். இருங்க வாங்க. ஆக்சுவலி அந்த வழியில போயிருக்கலாம், ரெகுலர் வழி தான் இருந்தாலும் நம்ம இந்த வழியில ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏற்காடுல கிளைமேட் பொறுத்த வரையும் நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு சொல்றதுக்கு அளவுக்கு இல்லை, இருந்தாலும் நல்லா ஜில்னஸாக இருக்கு. எப்பயுமே நம்ம ஒரு மலை சைடு போனாலே ஒரு ஜில்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஜில்னஸ் இங்கே இருக்கு. டிஃப்ரெண்டான வழியில யூஸ் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தாங்க இருக்கு. டிஃப்ரெண்டான வழிங்க எல்லாமே. ஏற்காடுக்குள்ள இன்னும் நிறைய ஊர் போகுதுங்க. நான் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை. என்ன பார்த்தீங்கன்னா டூ வீலர் இல்லைன்னா மஸ்ட்டு கார் எடுத்துருவாங்க. நல்லா சுற்றி பாருங்க, நல்லா ஸ்டே பண்ணி சுற்றி பாருங்க. இந்த வழியிலலாம் சூப்பராக இருக்குங்க. இன்னொன்று கேள்விப்பட்டேங்க, இந்த காட்டில் ஷூட்டிங் எடுத்திருக்காங்களாங்க. கண்டிப்பாக அழகாக இருந்தால் கண்டிப்பாக ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. மூவி ஷூட்டிங் எடுத்திருக்காங்களாம். ரீசெண்டாக நியூஸ்லலாம் நம்ம பார்த்தோம், பஸ் ஃபெசிலிட்டி விட்டுருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப மக்கள் ஆனந்தப்பட்டாங்க. இருந்தாலும் பஸ் டைமிங் சேஞ்ச் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுவும் அவங்களுக்கு நல்லதாக வந்துருச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மஞ்ச குட்டைக்கு வந்துட்டோம் மக்களே. ஓ, லெஃப்ட்டு கட் ஆகிட்டோம் மக்களே. கோயிலில் இன்னைக்கு கூட்டம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சீசன் யாரும் இல்லைங்க, அந்த அளவுக்கு கூட்டம் வரல இன்னைக்கு. நம்ம வந்த நேரம் அப்படி. அதேமாரி ஹெல்மெட் போட்டு வாங்க, போலீஸ் பிடிக்கிறாங்க மெயின் ரோட்டில். அது ஒரு காரணங்க. ஹெல்மெட் போட்டு வாங்க கண்டிப்பாக. போலீஸ் மஸ்ட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஹெல்மெட் இல்லாமல் போனீங்கன்னா கண்டிப்பாக பிடிப்பாங்க. ஒரு ஃபைனோட நீங்கள் போகணும். ஹெல்மெட்டோட வாங்க.
இதுல இருந்து 4 வழி பிரியுது இல்லைங்க. அதுல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே போங்க. வழி தெரியலனா கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. நாங்களே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். கேட்டு கூட வந்துருங்க. பக்கத்தில் ஆளுங்க இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு கூட நீங்கள் சேர்வராயன் மலை அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த கோயில் தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். சேர்வராயன் கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னால் எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஜஸ்ட்டு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க வரும். சேர்வராயன் மலைன்னு நம்ம பார்த்தோம். குழியுமா தாங்க இருக்கு ரோடு. கொஞ்சம் சேஃபாக வாங்க. ஒரு சில இடம் குண்டு குழியுமா இருக்கு, ஒரு சில இடம் பார்த்தீங்களா நல்லா இருக்கு. வந்துட்டோங்க. இதுல இருந்து கட் பண்ணா சேர்வராயன் கோவில். இதுல இருந்து லைட்டா மேல போகணுங்க. நம்ம அந்த வழி பார்த்தீங்களா, அந்த வழி பார்த்தீங்கன்னா அங்க நம்ம ஏற்காடு மெயின் ரோட் சொன்னோம் இல்லைங்க, அங்கிருந்து வருது நேர்வழி. அதுல இருந்து லெஃப்ட் கட் பண்ணிட்டோம். செக் போஸ்ட்டுங்க. செக் போஸ்ட்னா டோக்கன் வாங்குவாங்க, 10 ரூபா. ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட்ல நின்றுட்டு இருக்காங்க. எந்த என்ட்ரிங்க அது. அதில் இருந்து view point, first view point. கோயில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோயில் தெரியுதுங்களா? அங்கே ஒரு கோயிலுங்க. நம்ம தான் நம்ம கோயிலுங்க. கோயில் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க. மலைக்குள்ள, அதாவது நம்ம குகைக்குள்ளே போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் கோயில். சேர்வராயன் கோயில் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நம்ம இறங்கலாம் அப்படியே கீழே. சூப்பராக இருக்கு. குளிருதுங்க, பயங்கரமாக குளிருது. வழியெல்லாம் நல்லா தாங்க இருக்கு. கோயில் அந்த பக்கம் கோயில் பாருங்க. கோயில் ஃபுல்லாகவே கோயிலுங்க. இதுதான் மெயின் கோயிலுங்க. வந்தால் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டிட்டு ஜீப் சவாரியெல்லாம் இருக்குங்க மேலே. நல்லாயிருக்கும். ஜீப் சவாரினா சும்மா நாமளே ஓட்டுற மாதிரி இருக்கும் சின்னதாக. அதுக்கு காசு ஒரு 10 நிமிஷம் ஓட்டுற மாதிரியே வருங்க கண்டிப்பாக. சீசன் இல்லாதனால கூட்டம் இல்லாமல் இருக்குங்க. தப்பு கணக்கு மட்டும் போட்டுறாதீங்க. சீசன் வேறு வந்துச்சுன்னா செம்ம கூட்டம் வருங்க, க்ரௌட் அதிகமாக வரும் கண்டிப்பாக. தங்க கோயில் நல்லா இருக்கும், கோயில் நல்லா இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் கண்டிப்பாக. மக்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கு.
டூரிஸ்ட் நிறைய பேர் வருவாங்க இங்கே, நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காரு டூரிஸ்ட்லேருந்து வெளியூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. கண்டிப்பாக சேலம் சொல்லவே தேவையில்லை, சேலம் மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க வழியெல்லாம். நல்லா இருக்குங்க. இருட்டாச்சுங்க. அடுத்தது நம்ம கீழே இறங்க ஆரம்பிக்கணும். நான் மேலே மட்டும், அந்த மேலே மட்டும் போயிட்டு அங்கே மட்டும் உங்களுக்கு நான் கொஞ்சம் காமிச்சிடுறேன். கோயில் உள்ள போக முடியலங்க, ஏன்னா அவ்வளோதான் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல, நாங்கள் போகலை. நான் இப்போயே கரெக்டாக 6:15 ஆயிடுச்சு. கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி போகலாம். அவ்வளோதான் மக்களே, இதோட வீடியோ என் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும். நான் மீண்டும் மீண்டும் வீடியோ போடுறதுல உங்கள் கையில் தான் இருக்குது. இதேமாரி நிறையா வீடியோ நான் போடுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏதோ மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக அந்த மிஸ்டேக் நான் திருத்திக்கிறேன். வீடியோ இத்துடன் இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நன்றி, பாய் மக்களே.